Hi guys, welcome back to my channel. நல்லா சாஃப்டான இட்லி வரத்துக்கு இட்லி மாவு என்ன ரேஷியோவில் அரைக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லிக்கு போடுற குண்டரிசி 2 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து போடுறீங்களோ அதே கப்பில் ஹாஃப் கப் குண்டு உளுந்து எடுத்துக்கோங்க. ஹாஃப் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஹாஃப் கப் போட்டுட்டு உங்கள் கையில் ஒரு பிடிச்சி எடுத்துருங்க. அது கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ஹாஃப் கப் உளுந்து போட்டுட்டிங்கன்னா இட்லி வந்து உங்களுக்கு குண்டு குண்டாக வராது, அது வந்து சப்பையாயிரும் இட்லி வந்து. இட்லி அரிசி 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக வந்து 5 டைம்ஸ் கிட்டக்க நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அரிசி வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். 1/4 ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சு உளுந்து அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்து ஃபுல்லாக ஆட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு அரைச்சோடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடாமல் 3 to 4 hours வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் காலையில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் ஈவினிங் 4 o'clock போல் அரைச்சி வச்சுட்டேன். நைட்டு 7, 8 போல் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து நான் ஊற்றினேன். சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் கிரைண்ட்லேயும் அரைச்சிக்கலாம், மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். சூப்பராக வரும் இந்த ரேஷியோவில் அரைச்சிங்கன்னா. இட்லி மாவு அரைக்கிறப்ப சில பேர் வந்து இன்னொரு ஐட்டம் ஆட் பண்ணி அரைப்பாங்க. வெள்ளை அவுல் வந்து ஊற வச்சு நம்ம அரைக்கிற ஐட்டம்ஸோடய சேர்த்து ஊற வச்சு அரைச்சி எடுப்பாங்க. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். துணியில் இட்லி மாவு ஒட்டாமல் கையிலையும் பிசு பிசுன்னு ஒட்டாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.